குழந்தைகள்லாம் இருமும்போது பார்த்தீங்கன்னா கலகலன்னு உள்ள சவுண்டு கேட்கும். மூக்கில் சளி கெட்டி சளியாகவும் வரும். வாயில துப்புனாலும் வாயிலையும் கெட்டி சளியாகவும் வரும். இந்த மாதிரி கெட்டி ரொம்ப அளவு கடந்த ஃப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இன் எக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல அக்யூபஞ்சர்ல. ஸோ இந்த மாதிரி சளியை வந்து எப்படி நம்ம அழகாக ஒரு சீட் தெரப்பி வீட்லேயே வச்சு நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய இந்த மில்க் ப்ராடக்ட்ஸும் குளுமையான ஐட்டத்தையும் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடணும். உணவு வகைகளில் பார்த்தீங்கன்னா மோர், பால் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சளி நிற்கிற வரைக்கும் அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஃப்ரூட்ஸும் சாப்பிடக்கூடாது. என்ன ஃப்ரூட் சாப்பிட்லான்னா நீங்கள் சாப்பிட்லாம் பொமக்ரானட், அதாவது மாதுளை மட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப ஃப்ரூட் சாப்பிட்ணுன்னா அதை சாப்பிடலாம். இல்லைன்னா அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு பசிக்கும் போது உணவு சாப்பிட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஸ்டமக்கின் உடைய டைஜஷன் ப்ராப்பராக இல்லைன்னா அது அப்படி அப்படியே உங்களுக்கு ஃப்ளம்மா நெஞ்சுக்கு கடத்தப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது டைஜஷனை ப்ராப்பராக வச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம அது கூலிங் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நிறுத்த போகிறோம். ஈவன் வாழைப்பழம், வாழைப்பழம் is the in excess product. So அதை நம்ம சாப்பிடக்கூடாது சரியாகிற வரைக்கும். வார்ம் வாட்டர் வந்து லைட்டாக சூடு பண்ணி அவங்க நாக்குக்கு இதமான அளவில் அவங்க இன்டேக் எடுத்துக்கலாம் தேவைப்படும் பட்சத்தில். அடுத்தது ட்ரீட்மெண்ட்ல அக்யூப்ரெஷர் ட்ரீட்மெண்ட்ல நம்மளுடைய கையிலேயே பண்ணக்கூடியது. இப்போ இந்த கை விரல்கள் இருக்கு இல்லையா, இதுல நம்ம இந்த ரெண்டு விரலை மட்டும் எடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இந்த ரெண்டு விரல்ல இருக்கக்கூடிய இந்த ரேகையில பாத்தீங்கன்னா இது மேல் பாகம், நடுபாகம், கீழ்பாகம், சரிங்களா? இது மேல, சென்டர், கீழே. இந்த மூணு பாகத்துல இந்த சென்டர் பாகம் பாத்தீங்கன்னா இந்த ஏரியா கவர் ஆகும். அநாதக சக்கராவுடைய கவர் ஆகக்கூடிய இந்த பாகத்தை தான் நம்ம வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ண போறோம். ஸோ இந்த பாகத்துல ஆள்காட்டி விரலில் இருக்கக்கூடிய, அது லெஃப்ட் ஆர் ரைட் எது வேணா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஆள்காட்டி விரலில் இருக்கக்கூடிய நடு விரல்ல என்ன பண்ணணும், இந்த மாதிரி இப்படி கை சுத்துற அளவுக்கு எடுத்துட்டு இதுக்குள்ள வந்து மஸ்டர்ட், இப்போ இந்த டேப்ல நம்ம காமிச்ச மாதிரி கடுகு, சரிங்களா? ஸோ இது நெருப்பு சக்திக்கான ஒரு சீடு, சரிங்களா? இது வீட்டில் எல்லாத்துக்கும் அவைலபிளாக இருக்கிற ஒரு ஈஸியான ப்ராடக்ட் தான். ஸோ இதை எடுத்து நம்மளுடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, ஆள்காட்டி விரலினுடைய நடுபாகத்தில் டேப் பண்ணி ஒட்டிக்கிறோம். So number 1. Number 2 என்ன பண்ணுறோம், இந்த விரலுக்கு வந்து இதே மாதிரி டேப் எடுத்து கிரீன் கிராம், அதாவது பச்சை பயிறு, பச்சை பயிரை எடுத்து நம்ம டேப் பண்ணி இந்த செகண்ட் இதோட நடுபாகத்தில் நம்ம டேப் பண்ணிக்கிறோம், சரிங்களா? ஸோ அதனுடைய சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த விரல்லையும், அதனுடைய ஃப்ளம் உருவாகிறத வந்து குறைக்கிறதுக்காக இந்த பாகத்துலையும் நம்ம பண்ணுறோம். ஸோ இது ரெண்டையும் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு 3 to 4 hours வரைக்கும் இது அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கட்டும். வெயிட் பண்ணுங்க. அடுத்தது நெக்ஸ்ட் டே அடுத்த நாளும் திருப்பி இதே மாதிரி பண்ணுங்க. இது எவ்வளோ நாள் பண்ணலாம் அப்படின்னா நெஞ்சில் சளி உருவாகிறது இது ஒட்ட ஒட்ட குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த உருவாகும் தன்மை 0க்கு, அப்ப நல்லா சளி எல்லாமே கம்மியாயிருச்சு அப்படிங்கிற வரைக்கும்.